இயேசுவில் பிரியமானவர்களே, இன்றைக்கு திருப்பலிக்காக நாம் சிந்திக்கப் போகிற பகுதியும் கூட இன்றைக்கு நாம் வாசித்த நற்செய்தி பகுதி. தியானத்துக்கு நற்செய்தி வாசகத்திலிருந்து ஒரு வாக்கியத்தை நான் எடுத்துக்கொண்டேன், உள்ளம் கலங்க வேண்டாம். ஆனால் இந்த மறையுரைக்காக இந்த ஒட்டுமொத்த அதிகாரத்தை நான் எடுத்துக்கொள்ளப் போகிறேன். ஒட்டுமொத்த அதிகாரத்தை பற்றி நீங்கள் பேசினா எப்போ முடிக்கிறது அப்படின்னு நினைக்காதீங்க. அதில் வரக்கூடிய மூன்று காரியங்கள் மட்டும். எத்தனாவது அதிகாரத்தை படித்தோம் நற்செய்தி வாசகத்தில்? எந்த புத்தகம்? யோவான் நற்செய்தி அதிகாரம் 14, இறை வார்த்தைகள் 27 முதல் 31. ஆனால் இந்த பகுதியை புரிந்து கொள்வதற்கு நான் ஒட்டுமொத்த அதிகாரத்தையும் நாம் யோசிக்க வேண்டியிருக்கிறது. 14ஆம் அதிகாரத்தில் ஆண்டவர் இயேசு தன்னுடைய சீடர்களோடு தன்னுடைய மறை உரையை துவங்குகிறார். நான் ஆராதனையில் சொன்னது போல என்ன கான்டெக்ஸ்ட் அது, எந்த இடத்திலே ஆண்டவர் இயேசு பேசுகிறார், என்ன நிகழ்வு நடந்து கொண்டிருக்கிறது? ஆண்டவர் இயேசுனுடைய ரா உணவு நேரம், நற்கனி ஏற்படுத்திய நேரம். அதுக்கு பின்னாடி ஆண்டவர் இயேசு பாடுபட போகிறார். அப்போ நீளமான ஒரு மறையுரையை அவர் கொடுத்து கொண்டிருக்கிறார். அந்த சமயத்தில் பேசுகிற அந்த ஒரு பகுதியை தான் 14ஆம் அதிகாரத்திலிருந்து நாம் வாசித்துக் கொண்டிருக்கிறோம். பிரியமான இந்த பகுதியில் ஆண்டவர் இயேசு தன்னுடைய சீடர்களுக்கு மூன்று ப்ராமிஸ், வாக்கு தத்தம் கொடுக்கிறார், வாக்குறுதிகளை கொடுக்கிறார். இன்னைக்கு கடவுள் வந்து உங்ககிட்ட ஒரு மூன்று வரங்களை கேள், மூன்று ஆசீர்வாதங்களை கேளு அப்படின்னு சொன்னா, அப்படின்னு கேட்டா என்ன கேட்பீங்க? யாராவது கை தூக்கி எனக்கு மூன்று ஆசீர்வாதங்கள், நான் இதை தான் கேட்பேன் அப்படின்னு சொல்லி யாராவது? யாருக்குமே? சொல்லுங்க சார், என்ன ஆசீர்வாதம் கேட்பீங்க? உலகத்தில் அனைவரும் சந்தோஷமாக வாழ வேண்டும், நான் குழந்தைகள் நல்லா படித்து முன்னேறணும், செயின்ட் பட்டம் கொடுத்துடலாமே, தனக்குன்னு எதுவுமே கேட்காம எல்லாம் உலகம் உலகம் உலகம். அடுத்த அந்தோனியார் பொழுது. ஓகே, வேற கடவுள் ஒரு மூன்று வரங்களை கேட்டால் என்ன கேட்பீங்க? வேற யாராவது? அது சொல்லுங்கம்மா.
இல்லை, நீங்கள் எல்லாம் அந்தோனியாருடைய பக்தர்கள்ன்றதுனால நீங்கள் எல்லாம் அந்தோனியார் போலவே யோசிக்கிறீங்க, அந்தோனியார் போலவே பேசுகிறீங்க. உண்மையிலே நேராக வந்து கடவுள் கேட்டாருன்னா, இப்போ கடவுள் விட்டு உட்காருங்க, கடவுள் விட்டு ஸ்ட்ரைட்டாக முதலமைச்சர் ஸ்டாலின் வந்து முன்னாடி வந்து உட்காருங்க, கேட்டாருன்னா என்ன கேட்பீங்க? எங்களுக்கு ஒரு நல்ல பெரிய வீடு கட்டி கொடுங்க, எங்கள் பிள்ளைகளுக்கு நல்ல ஒரு கவர்மெண்ட் வேலை கொடுங்க, கேட்பீங்களா கேட்க மாட்டீங்களா? ஒரு சாதாரண மனுஷன் வந்து கேட்கும்போது எதை கேட்குறோம்? கடவுள் வந்து கேட்கும்போது உலக அமைதி, உலக சமாதானம். நம்பிட்டேன். ப்ராக்டிக்கலாக பேசுங்க. கடவுள் வந்து 3 ஆசீர்வாதம் கேட்டால் என்ன கேட்பீங்க? ஏதோ பேசுகிறீங்க, கேட்குது என்னது? நோய் நொடி இல்லாது. ஓகே, நீங்கள் ஏதோ சொன்னீங்களே, உடல் உள்ள ஆரோக்கியம். ஓகே. பிரியமானவர்களே, ப்ராக்டிக்கலாக நம்முடைய பர்சனலாக நாம் பல விஷயங்களை ஆண்டவர்கிட்ட கேட்போம். அது நம்முடைய தேவைகளாகத்தான் இருக்கும். உண்மையிலே சொல்ல போனால் அது நம்முடைய தேவைகள். ஜெபத்தில் வந்து கேட்கிற போதெல்லாம் நமக்காக தான் வேண்டிக்கிறோம், நமக்காக தான் ஜெபிக்கிறோம். எப்பயாவது ஒரு சில மன்றாட்டுகள் எல்லாம் உலக அமைதிக்காக, உலக தலைவர்களுக்காக அப்படின்ட்டு நாம் பர்சனலாக வேண்டிக்கிற போது, ஜெபிக்கிற போது, என் பையனுக்கு வேலை கிடைக்கணும், வீடு கட்டுற அந்த வீடு நல்லபடியாக முடியணும், அல்லது போன பணம் திரும்பி வரணும். ஏதாவது திருப்பலி கருத்துக்களில் நீங்கள் சொன்ன இன்டென்ஷனாக வந்துச்சு, திருப்பலி கருத்து ஒப்பு கொடுத்தீங்களே, என்னது? வெளிநாட்டில் என் பிள்ளைக்கு வேலை கிடைக்கணும், வீடு கட்டணும், இப்போ நடக்கக்கூடிய எக்ஸாமில் பாஸ் ஆகணும். திருப்பலி ஒப்பு கொடுக்கறது மட்டும் உங்களுக்கு, கடவுள் வந்து கேட்டால் மட்டும் உலகத்துக்கா? நம்பிட்டோம் நாங்கள். ஓகே. ஆண்டவர் இயேசு தன்னுடைய சீடர்களுக்கு 3 ஆசீர்வாதங்களை கொடுக்கிறார் இன்றைய நற்செய்தியில. இன்றைய நற்செய்தி வந்த அந்த 14ஆம் அதிகாரத்தில் எடுத்துக்கொள்வோம். யோவான் நற்செய்தி 14ஆம் அதிகாரம் 1 முதல் 3 இறை வார்த்தை. முதல் பிளஸ்ஸிங், முதல் ப்ராமிஸ். யாராவது வாசிப்போம்.
மீண்டும் இயேசு, நீங்கள் உள்ளம் கலங்க வேண்டாம், கடவுளிடம் நம்பிக்கை கொள்ளுங்கள், என்னிடமும் நம்பிக்கை கொள்ளுங்கள், என் தந்தை வாழும் இடத்தில்
மீண்டும் இயேசு, உள்ளம் கலங்க வேண்டாம், கடவுளிடம் நம்பிக்கை கொள்ளுங்கள், என்னிடமும் நம்பிக்கை கொள்ளுங்கள், என் தந்தை வாழும் இடத்தில் உறைவிடங்கள் பல உள்ளன.
உறைவிடங்கள் பல உள்ளன.
இயேசு சொல்ல தன்னுடைய சீடர்கள், என் தந்தை வாழ்கிற இடத்தில் என்ன இருக்காம்?
உறைவிடங்கள்.
உறைவிடம் என்னது? உறைவிடம் அப்படின்னா என்னது?
வீடு, நாம் தங்குகிற வீடு, அங்கே தான் நாம் உறைகிறோம், நாம் இருக்கிறோம். நான் என் தந்தை இருக்கும் இடத்தில் உறைவிடங்கள், வீடு நிறைய இருக்கு.
அப்படி இல்லையெனில்
அப்படி இல்லை, நாங்கள் வீடு இல்லை அப்படின்னா
உங்களுக்கு இடம் ஏற்பாடு செய்ய போகிறேன்
உங்களுக்கு இடம் ஏற்பாடு செய்ய போகிறேன் நான் சொல்லி இருப்பேனா?
என்று சொல்லியிருப்பேனா?
உங்களுக்கு விண்ணகத்தில் தந்தை இருக்கிற இடத்துல வீடு இல்லை அப்படின்னா நான் உங்களுக்காக இடம் ஏற்பாடு செய்ய போகிறேன் என்று நான் சொல்லி இருப்பேனா? அடுத்து,
நான் போய் உங்களுக்கு இடம் ஏற்பாடு செய்த பின்
நான் போய் உங்களுக்கு இடம் ஏற்பாடு செய்த பின் திரும்பி வந்து
திரும்பி வந்து உங்களை என்னிடம் அழைத்துக் கொள்வேன்.
உங்களை என்னிடம் அழைத்து வந்து. That is the first promise. ஆண்டவர் என்ன சொல்ல வர்றாரு? இயேசு என்ன சொல்ல வர்றாரு தன்னுடைய சீடர்களுக்கு? உங்கள் எல்லாருக்கும் விண்ணக வாழ்வு உண்டு. நான் தந்தையிடம் போன பின் திரும்பி வருவேன், திரும்பி வந்து உங்கள் அனைவரையும் விண்ணக வாழ்வுக்கு அழைத்து செல்வேன். இதுதான் முதல் ப்ராமிஸ். ஓகேங்களா? தன்னுடைய சீடர்கள் சொல்றார், உங்களுக்கு விண்ணக வாழ்வு கொடுப்பேன், மோட்சத்துக்கு நான் கூட்டுப்பேன், தந்தையினுடைய இடத்துக்கு நான் அழைத்து செல்வேன். ரெண்டாவது ப்ராமிஸ் இன்றைய வாசகத்தில் 14ஆம் அதிகாரத்தில், 14ஆம் அதிகாரம் இறைவார்த்தை 16,
உங்களோடு என்றும் இருக்கும்படி
உங்களோடு என்றும் இருக்கும்படி மற்றொரு துணையாளரை உங்களுக்கு தருமாறு நான் தந்தையிடம் கேட்பேன்.
மற்றொரு துணையாளரை உங்களுக்கு தருமாறு நான் தந்தையிடம் கேட்பேன்.
That is a second promise. துணையாளர் யாரு? தூய ஆவியார். நான் மோட்சத்துக்கு போன பின், தந்தையிடம் போன பின்பு தந்தையிடம் உங்களுக்காக நான் என்ன கேட்பேன்? காசு பணம் இல்லை, துணையாளரை எப்போதும் உங்களோடு இருக்கும்படி என் அப்பா கிட்ட கேட்பேன். துணையாளர் தூயாவி உங்களுக்கு தந்தை வழங்குவார். ரெண்டாவது ப்ராமிஸ், தூய ஆவியானவரை நான் கொடுப்பேன். முதல்ல என்னது? விண்ணக வாழ்வு உங்களுக்கு உண்டு. ரெண்டாவது தூய ஆவி உங்களுக்கு கொடுப்பேன். மூன்றாவது யோவான் நற்செய்தி 14ஆம் அதிகாரம் இன்றைய நற்செய்தி 27 வசனம்,
அமைதியை உங்களுக்கு விட்டு செல்கிறேன்,
அமைதியை உங்களுக்கு விட்டுச் செல்கிறேன்,
என் அமைதியையே உங்களுக்கு அளிக்கிறேன்.
என் அமைதியை உங்களுக்கு அளிக்கிறேன். Third promise. பிரியமானவர்களே, கடவுள் மூன்று விதமான வாக்குத்தத்தங்களை தன்னுடைய சீடர்களுக்கு கொடுக்கிறார். உங்களை இந்த உலகத்தில் அப்படி விட்டுட மாட்டேன், நான் தந்தையிடம் உங்களை அழைத்துச் செல்வேன், விண்ணக வாழ்வை கொடுப்பேன். ரெண்டாவது, உங்களை வழி நடத்துவதற்காக நான் உங்களோடு இல்லாத சமயத்திலும் கூட தூய ஆவியானவர் உங்களோடு இருப்பார், அதை நான் உங்களுக்கு கொடுத்துட்டு போவேன். மூன்றாவது, இந்த உலகம் கொடுக்க முடியாத அமைதியை நான் உங்களுக்கு கொடுப்பேன். பிரியமானவர்களே, இயேசு கிடந்த எல்லாத்தையும் கொடுத்துட்டார். உதாரணமாக சிலுவையில் இருந்தபோது தன்னுடைய உயிரை யாரிடம் ஒப்படைத்தார்?
தந்தையிடம்.
தன்னுடைய தந்தையிடம் ஒப்படைத்தார். தன்னுடைய உயிரை தன்னுடைய தந்தையிடம் ஒப்படைத்தார்.
தன்னுடைய உடைகளை, ஆடைகளை யார்கிட்ட ஒப்படைத்தார்? கல்வாரி மலையில ஆடை யாரை எடுத்துக்கிட்டாங்க? படை வீரர்கள் எடுத்துக்கிட்டாங்க. தன்னுடைய தாயை யாரிடம் ஒப்படைத்தார்? யோவானிடம் ஒப்படைத்தார். இறந்து போன தன்னுடைய உடலை யார்கிட்ட ஒப்படைத்தார்? தாயிடமா? யார் போய் புதைச்சாங்க இயேசுவை? அரிமத்தியம் எனும் யோசேப், அரிமத்தியம் என்ற ஊரை சார்ந்து யோசேப்பிடம். உயிரை அப்பா கிட்ட கொடுத்துட்டாரு, உடலை யோசேப்பிடம் கொடுத்து விட்டார், ஆடைகளை சோல்ஜர் கிட்ட படைகளிடம் கொடுத்து விட்டார், தன்னுடைய அம்மாவை யோவானிடம் கொடுத்து விட்டார். தன்னுடைய சீடர்களுக்கான எதுவுமே கிடையாது. தன்னுடைய சீடர்களுக்கு எதுவுமே கிடையாது. பிரியமானவர்களே, தன்னுடைய சீடர்களுக்கு சொல்றார், நான் அமைதியை உங்களிடம் கொடுத்து விட்டு செல்கிறேன், அமைதியை கொடுத்து விட்டு போகிறேன். இன்னைக்கு தான் நற்செய்தி வாசத்தை படித்தோம், அமைதியை கொடுக்கிறார். இந்த அமைதி என்ன என்னதுங்க? அமைதி என்ன என்னது அப்படின்னா, ஆங்கிலத்தில் நாம் சொல்றது போல it is not silence, மௌனம் அல்ல அமைதி. யாருமே பேசாம இருந்தால் அது என்னது? யாருமே இங்கே பேசாமல் இருந்தால், இப்போ அப்படிதான் இருக்கிறீங்க, கேள்வி கேட்டாலும் அப்படிதான் இருக்கிறீங்க. ஓகே, யாரும் பேசாமல் இருந்தால் அது என்னது? அமைதியா? அது மௌனம், சைலன்ஸ். மௌனமாக இருக்கிறீங்க, பேச மாட்டீங்க. இதே கொஞ்சம் வெளியே போங்க, பா என்னம்மா சத்தம். கோயிலுக்குள்ளே வந்தால் மட்டும் நம்ம மக்கள், கத்தோலிக்க மக்கள் பேசவே மாட்டாங்க கேள்வி கேட்டால். ரொம்ப சந்தோஷம். பிரியமானவர்களே, அது மௌனம். யாரும் பேசாமல் இருப்பது மௌனம். வீட்டில் யாரும் யார் கூட பேசாமல் இருப்பதனால் கணவன் மனைவியோடு பேச மாட்டார், மனைவி கணவனோடு பேச மாட்டாங்க, பிள்ளைகள் அப்பா அம்மா கூட பேச மாட்டாங்க, அவங்கவுங்க பெட்ரூமில் அவங்கவுங்க இருப்பாங்க. அந்த குடும்பம் அமைதியாக இருக்கிறது சொல்ல முடியுமா? அது என்னவா இருக்கு? அது கல்லறை தோட்டமாக இருக்கிறது, மௌனமாக நிசப்தமாக இருக்கிறது. கல்லறை யாரும் யார் கூட பேச மாட்டாங்க. இந்த கல்லறையில் இருக்கும் பக்கத்து கல்லறை கூப்பிட்டு, ஹலோ எப்படி இருக்கிறீங்க, அங்கே டைல்ஸா இங்கே மார்பிள்ஸா எப்படி கிடைக்கிறாங்க கல்லறை, பேசிக்க மாட்டாங்க இல்லையா? மௌனமாக தான். வீட்டுக்குள்ளே அறைக்குள்ளே அடங்கி போயிட்டு யாரும் யாரோடு பேசாமல் இருந்தால் அது மௌனம், அது அமைதி அல்ல. அப்ப பேசாமல் இருப்பது அது அமைதி கிடையாது, அது மௌனம். அப்ப அமைதி என்னது? அமைதி என்ன? அது அமைதி தான். அது என்னது? அப்படியா? வேற என்ன சொல்லலாம் அமைதி அப்படின்னா? சண்டை போடாமல் இருப்பது அமைதி. இப்போ சில நாட்களுக்கு முன்பாக பாகிஸ்தான் இந்தியா சண்டை வரும் சொல்லி பயங்கரமாக அப்படியே சொன்னாங்க. இப்போ அதெல்லாம் முடிஞ்சிச்சு. அதனால ரெண்டு நாடுகள் அமைதியா இருக்கா? சண்டை போடலை, ஆனால் அமைதியா இருக்கா? பல எல்லையில வந்து படை வீரர்கள் இல்லையா? எல்லையில வந்து ராணுவ வீரர்கள் இல்லையா?
ஏங்க ஏதாவது சொல்லுங்க. இருக்காங்களா? இருக்காங்க. ஆனா சண்டை நடக்கலையே, அமைதி வந்துடுச்சா? சண்டை போடாமல் இருப்பதனால் அமைதியாக இருக்கிறோம் என்று அல்ல. திடீர்னு சண்டை வரும், திடீர்னு பிரச்சனை வரும், ஆனால் அமைதியாக இருக்கிறோம் என்று அல்ல. அப்ப சண்டை போடாமல் இருப்பதும் அமைதி அல்ல, பேசாமல் இருப்பதும் அமைதி அல்ல. அப்ப வேற என்ன அமைதி? ஏதோ ஒன்று சொல்லிட்டு போயா, தயவுசெய்து உயிரை வாங்குற அப்படின்னு அப்படி தானே தெரியும், உங்க மைண்ட் வாய்ஸ் தெரியும். பிரியமானவர்களே, அமைதி என்பது பிரச்சனைகள் இல்லாமல் வாழ்கிற வாழ்க்கை அல்ல, துன்பங்கள் இல்லாமல் வாழ்கிற ஒரு வாழ்க்கை அல்ல. எதுவுமே வாழ்க்கையில பிரச்சனை இல்லாமல் நாம் இருக்கிறோம், அதுதான் அமைதியான வாழ்க்கை என்றால் அதுவும் அல்ல. அப்படி என்றால் அமைதி என்பது என்ன? பிரச்சனைகள் மத்தியிலும் கூட, துன்பங்கள் மத்தியிலும் கூட எனக்குள்ளே நான் நிதானமாக இருப்பதுதான் அமைதி. பிரச்சனைகள் மிகுந்து, துன்பங்கள் மிகுந்து, கஷ்டங்கள் சவால்கள் மிகுந்தும் கூட அந்த கஷ்டங்கள் என்னை, அந்த துன்பங்கள் என்னை, அந்த பிரச்சனைகள் என்னை பாதித்து நான் எனக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு சந்தோஷத்தை, ஒரு நிதானத்தை, ஒரு மகிழ்ச்சியை நான் இழந்து போகிறேன் என்றால் நான் அமைதி இல்லாமல் இருக்கிறேன். ஆக எதுவுமே பிரச்சனை இல்லாமல் வாழ்கிற போதுதான் அமைதியாக இருக்கின்றல்ல. எனக்கு பிரச்சனைகள் இருந்தாலும் என்னுடைய நிதானத்தை இழக்காமல் நான் இருக்கிற போது நான் அமைதியாய் இருக்கிறேன். அந்த பிரச்சனைகளை யோசித்து அதை தீர்வு காணக்கூடிய நிதானம் எனக்குள் இருக்கிறது. அதை நம்ம சொல்றோம். கடலை எடுத்துக்கிறோம். கடல் என்னதான் கரையில அது ஓடி ஓடி அலை அடிச்சிருந்தாலும் கூட நடுவில் எப்படி இருக்கிறது? நிதானமாக இருக்கிறது. அதுக்காக காத்தை வீசல, இடி வரல, ஒன்றும் வரல அல்ல. ஆனாலும் கூட எல்லா துன்பங்கள் மத்தியிலும் அது அமைதியாக இருக்கிறது. நல்ல ஒரு எடுத்துக்காட்டு சொல்ல வேண்டும் என்றால், முட்கள் நடுவிலே வளரக்கூடிய மலர், முட்கள் நடுவிலும் கூட ஒரு அழகான மலர் வருது இல்லையா? அது போல எந்த உள்ளம் இருக்கிறதோ அதுதான் அமைதியான உள்ளம். அந்த உள்ளத்திலே தான் யாரை பார்க்க முடியும்? கடவுளை காண்பார்கள். அமைதியை ஏற்படுத்துவோர் கடவுளை காண்பார்கள். அப்படிப்பட்ட ஒரு மனசோடு நாம் இருக்கிறோமா? அல்லது எல்லாத்துக்கும் டென்ஷன், எல்லாத்துக்கும் கோபம், எல்லாத்துக்கும் ஆத்திரம், எல்லாத்துக்கும் வருத்தம், எல்லாத்துக்கும் எல்லா ரியாக்ஷன், சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் கோபப்படும், சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் டென்ஷன் ஆகிறோம் என்றால் நாம் அமைதியாக இல்லை, மனசு அமைதியா இல்லை என்ற அர்த்தம். பிரியமானவர்களே, ஆலயத்துக்கு வருகிற போதெல்லாம் பல்வேறு தேவைகளுக்காக நாம் ஜெபிக்கிறோம் என்று ஆண்டவர் சொல்கிறார். இந்த 3 ஆசீர்வாதத்தை தான் தன்னுடைய சீடர்களுக்கு கொடுக்கிறார். மற்ற எதுவுமே கொடுக்கல. உங்களுக்கு இந்த வீடு அது அதெல்லாம் ஆண்டவர் சொல்றார். இந்த மிக முக்கியமான 3 ஆசீர்வாதங்களை நான் உங்களுக்கு கொடுக்கிறேன் என்று ப்ராமிஸ் பண்றார். ஒன்று, நிலை வாழ்வு. நாம் அதுக்காக ஜெபிக்கிறதே கிடையாது. மோட்சத்துக்கு போகணும் அப்படி யாரும் ஜெபிக்கிறோமா? இல்லை. இந்த உலகத்திலேயே இருக்கணும், நீண்ட நாள் இருக்கணும், ஆரோக்கியத்துக்காக ஜெபிக்கணும். ஏன் ரொம்ப வருஷம் இங்கேயே இருக்கணும், அதனால நல்ல உடல் சுகம் தாங்க, சீக்கிரமாக சேர்த்துட்டு மேலே மோட்சத்துக்கு போகணும் அப்படி யாரும் ஜெபிக்கிறோமா? அதெல்லாம் கிடையாது. பொய்யெல்லாம் சொல்லாதீங்க. ஆக நிலை வாழ்வு அது உரிமை பேராக பெற்றுக்கொள்ளுங்க, அதுக்காக ஜெபியுங்கள் என்று ஆண்டவர் சொல்றார். அது ப்ராமிஸாக கொடுத்தார். ரெண்டாவது, தூய ஆவியானவர், அவருடைய வல்லமை நமக்கு வேண்டும், அவருடைய துணை நமக்கு வேண்டும். அப்படி யாராவது ஜெபிக்கிறோமா? எப்பயாவது ஆராதனை சமயத்தில் தூயாவி பாட்டு பாடுகிற போது தூயாவிக்கிட்ட வேணும், தூயாவுடைய சக்தி கேட்கும். அது ரெண்டாவது. மூன்றாவது, அமைதிக்காக ஜெபிக்கிறோமா? பின்ன பல சமயத்தில் இந்த அமைதியை கெடுக்கக்கூடிய, நம்முடைய மனசுக்குள்ள இருக்கக்கூடிய அமைதியை பறிக்கக்கூடிய பல விஷயங்களுக்காக ஜெபிக்கிறோம். அமைதிக்காக ஜெபிக்கிறது கிடையாது. என் துன்பங்கள் மத்தியிலும் கூட ஆண்டவரே நான் நிதானமாக இருக்க வேண்டும், பொறுமையாக இருக்க வேண்டும், நான் சலனம் இல்லாமல் இருக்க வேண்டும், எல்லாவற்றையும் சரியாக பார்க்க வேண்டும், சரியாக யோசிக்க வேண்டும், சரியான முடிவுகளை எடுக்க வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு மனநிலை எனக்கு தாங்க அப்படின்னு நம்ம ஜெபிக்கிறோம்னா ஜெபி கிடையாது. எது வேணும், அது வேணும், உலக காரியங்கள் வேணும், இதெல்லாம் நம்முடைய அமைதியை, இதெல்லாம் நம்ம அமைதியை கெடுக்கும். அதனால தான் ஆண்டவர் சொல்றார், உலகம் தரக்கூடிய அமைதியை நான் உங்களுக்கு கொடுக்க போவதில்லை, உலகம் தர முடியாத அமைதியை நான் உங்களுக்கு கொடுப்பேன். அமைதிக்காக ஜெபிப்போம்.